ஒரு பிரச்சனை வந்து எங்களுக்கு ஒரு கிரவுண்ட் ஒன்று இல்லை, சரியான ஒரு இது ஒன்று விளையாடுறதுக்கு நல்லா வாலிபால்லையும் மேய்க்கிறாங்க, கிரிக்கெட்லயும் மேய்க்கிறாங்க, பாஸ்கெட் பால்லையும் மேய்க்கிறாங்க.
மோதையும் சமூக சேவை.
அந்த வகையில வேலை செஞ்ச ஒரு ஒருத்தர், நாங்க அவருக்கு ஊக்கமா நாங்க வேலை செஞ்சோம். எங்களுக்கு அவர்த மூலியமாக எங்களோட யங் பாய்ஸ்ங்களுக்கோ பொது வேலைங்களுக்கோ.
ஃபுட்பால் எல்லா துறையிலும் ஈடுபடக்கூடிய ஒரு சகோதரர்கள் இந்த முனவர் மஹல்லாவிலையும் குருகொடை ஜும்மா பள்ளி மஹல்லா மற்றும் மற்ற ஜும்மா பள்ளி மஹல்லாவுக்கு உட்பட்ட ஏழு மஹல்லாவிலும் பல வாலிபர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றனர். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்களில்
அவர்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய குருகொடையில் ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு மைதானத்தை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகள் நடக்குமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம். உண்மையிலே நல்ல ஒரு கேள்வியை கேட்டார் சகோதரர் பௌதர்.
நினைத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களிலே எங்களுடைய முழு முயற்சியினால் இன்ஷா அல்லாஹ் அதை செய்வதற்கு கூட செய்வதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும்.
என்னன்னு சொன்னா நாங்கள்
அதற்காக குறுகடை மக்கள்.
குருகொடையிலிருந்து Munawwar Premier League என்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் மூலமாக நடத்தப்படுகின்ற ஒரு ஒரு விளையாட்டு அரங்கத்தில் சிறந்த ஒரு சிறார்களை ஒரு முன்னுதாரணமாக சிறார் சிறார்களை ஊக்குவிக்கும் முகமாக சிறார்களை நாங்கள் எதிர்கால வீரர்களாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் முனவர் மஹல்லா முன்னின்று அதில் ஒரு தலைமைத்துவமாக இருந்து ஒரு யூத்தை ஒரு நாங்கள் ஒரு சிறந்த விளையாட்டு வீரர்களாக உருவாக்கும் என்ற சிறந்த அடிப்படையில் அவர்கள் இன்று ஒரு சிறந்த ஒரு டூர்னமெண்ட்டினை நிறைவு செய்த அதே மாதிரி எங்களுடைய குருகொடையில் பல தேவைகள் இருக்கின்றன. இந்த விளையாட்டுத் துறையை மேம்படுத்த வேண்டும் என்ற வகையில். அந்த வகையில் இந்த டூர்னமெண்ட்டை சிறந்த முறையில் வைத்து நடாத்தி சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக காட்ட வேண்டும் என்ற நோக்கில் அதற்கு பக்கபலமாக இருந்த ஒரு டீம் தான் இவர்கள். அவர்களோடு நாங்கள் கதைத்து பார்ப்போம். குருகொடையில் எந்த அளவுக்கு மாணவ செல்வங்கள் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகின்றார்கள், அவர்களுடைய எதிர்காலம் இன்று எந்த நிலையில் இருக்கின்றது என்றெல்லாம் நாங்கள் கதைத்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இன்று இந்த டூர்னமெண்ட் எவ்வளவு காலமாக இதை நீங்கள் நடத்துவதற்கு தயார் செய்தீர்கள்?
நாங்க வந்து ஒரு டூ வீக்ஸ் சீக்கிரம் நாங்க போன கிழமை வந்து நாங்க இந்த ஒரு ச- அடிக்கிறதுக்கு செய்யறதுக்கு நாம வச்சு விளையாடுறது எந்தனாலும் நாங்க இது வந்து டூ வீக்ஸ்ல செட் பண்ணோம். எங்களோட யங் பாய்ஸ்ங்க கொஞ்சம் மீக்கிறாங்க. எங்களோட மஹல்லாவுல இருந்து முனவர் மஹல்லாவுல இருந்து நல்லா ஊக்கமான வாலிபருங்க கொஞ்சம் மீக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை வந்து எங்களுக்கு ஒரு கிரவுண்ட் ஒன்று இல்லை, சரியான ஒரு இது ஒன்று விளையாடுறதுக்கு நல்லா வாலிபால்லையும் மேய்க்கிறாங்க, கிரிக்கெட்லயும் மேய்க்கிறாங்க, பாஸ்கெட் பால்லையும் மேய்க்கிறாங்க. அந்த வகையில எங்களுக்கு ஒரு பிட்டணி ஒன்று இல்லாத இது எங்களுக்கு ஒரு குறைபாடு குறையா இருக்குது.
பெரிய குறையாகுது. கிட்டத்தட்ட எத்தனை பிள்ளைகள் விளையாடுறதுக்கு இருக்கிறாங்க?
அந்த எங்களை பிள்ளை சொல்ல போனா நூறு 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 இரநூறு பிள்ளைங்க மீக்குது. ஏன்னா எல்லாம் பக்கத்தாலே எடுத்தாலும் அந்த இது ஒன்று க்ரௌட் ஒன்று வருது எங்களுக்கு.
வருது.
ஏன்னா சொன்னா நாங்க இந்த நாளும் சல்லியை சேர்த்துட்டு வந்து இந்த மாதிரி ஒரு இண்டோ ஒன்று விளையாடுறது தான் எங்களோட ஒரு கட்டித்தனம் ஒன்று இது ஒன்று இருக்குது. நாங்க அந்த பிட்டணி ஒன்று போவேலாம் சுட்டி எங்களை ஊருக்கு நல்ல ஒரு இப்போ ஒரு பிரதேச சபா மந்திரி ஒன்று உருவாவிக்கிறார் எங்களுக்கு. நாங்க அந்த மந்திரியை வச்சு நாங்க என்ன சார் செஞ்சுட்டு நிற்கிறோம். நிரோஸ் மகன் சொல்லி எங்களுக்கு நல்ல பிளக்குடியான ஒரு கூடியா இருந்து எங்களுக்கு நல்லா இதுக்கு முதல் மந்திரி ஆகும் போதையும் சமூக சேவையில செஞ்ச ஒரு ஒருத்தர், நாங்க அவருக்கு ஊக்கமா நாங்க வேலை செஞ்சோம்.
உங்களுடைய கூடையே இணைந்து உங்களோட எல்லாரோடையும் கூட இருந்து ம்
எங்களுக்கு அவர்த மூலியமாக எங்களோட யங் பாய்ஸ்ங்களுக்கோ பொது வேலைங்களுக்கோ அவரால் நாங்க ஒரு சேவை ஒன்றை எதிர்பார்க்கிறோம். நாங்க
பொதுவாக எங்களோட குருகொடையில இருந்து விளையாட்டு துறையில ஏதாவது எங்களுடைய மாணவர்கள் சிறந்த இடங்களுக்கு போயிருக்கிறார்களா, தெரிவாகி இருக்கிறார்கள்?
போய்க்கிறதுக்கு சொன்னா ஓ அப்படி ஈக்குது, ஒரு குரூப் ஒன்று ஈக்குது.
ஏதாவது விளையாட்டு
அப்படி போயிட்டு எல்லா இடத்துலயும் விளையாடி சாம்பியன் கப், ரன்னர்ஸ் அப் கப்னு எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. எல்லாம் அவுட் ஸ்டேஷன் போயிட்டு தான் எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. அந்த அவங்களோட வச்ச இதுலயும் போயிட்டு விளையாடி ஒரு இதுன்னு வந்துக்குது
ஆனா ஆனா தொடர்ச்சியாக அவங்களுக்கு ஒரு கிரவுண்ட் ஒன்று உருவாக்கப்படுமாக இருந்தால் இவர்கள் விளையாட்டில் ஒரு சிறந்த வீரர்களாக வருவார்கள் இல்லையா?
வருவாங்க கட்டாயம். ஏன்னு சொன்னா எங்க பிள்ளைங்க நன்னத்தாரையா போவாது, அங்கிட்டு பொடும் போக்குல போவாது, போன் பார்க்காது. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு நீங்க இந்த வழி எங்களுக்கு யாரும் சரி பிடிச்சி எங்களுக்கு ஒரு பிட்டணி மாதிரி ஒன்று ஒரு ரெண்டோ மாதிரி ஒன்று எங்களுக்கு செஞ்சு தந்தேன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் நாங்க இந்த இதோட வச்சு நாங்க இவரோட ஒரு பயணம் போறதுக்கு நாங்க முன்னே எடுத்திக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னு சொன்னா எங்களுக்கு இவர் முக்கியம். எங்களுக்கு நாங்க இன்றைக்கு கூப்பிட்டு வர காரணம் இவருக்கு welcome கொடுக்க காரணம் வந்து இவர் எங்களோட நல்ல முகபத்தை பலவி எல்லாம் என்ன சுட்டி ஒரு நண்பருக்காக நாங்க அவருக்கு welcome ஒன்று கொடுத்து நாங்க எங்களை குடும்ப முனவர் மஹல்லாவால அவருக்கு நாங்க welcome வந்து இன்னைக்கு செஞ்சோம் நாங்க.
ஏற்பாடு செஞ்சு மாஷா அல்லாஹ். உண்மையிலே தான் எங்களுடைய இந்த ஏற்பாடு குழு எங்களுக்கு வினயமாக வேண்டிக் கொள்வதுதான், எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், அதே மாதிரி நல்ல உள்ளங்கள் படைத்தவர்கள், சிறந்த ஜாம்பவான்கள் எங்களுடைய ஊர்களில் தொடர்ச்சியாக இருக்கின்றீர்கள். நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அனைவரும் எங்களுடைய மாணவர்களுக்கான ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் ஒரு சிறந்த ஒரு கிரவுண்டினை உருவாக்கி கொடுக்க முடியும். அந்த வகையிலும் எங்களுடைய குறுகொடையில் ஒரு வாலிபர்களோடு ஒன்றோடு ஒன்று கலந்த உறுப்பினர் என்ற வகையில் எங்களுடைய பிரதேச சபாவுக்கு இன்று தற்போது தெரிவாகி இருக்கின்றவர் தான். அவர் ஒரு சமூக ஆர்வலர் கூட, சமூகத்தில் பல வேலை திட்டங்களில் ஈடுபாடு செலுத்தக்கூடியவர், மாணவர்களுக்கென்று சிறந்த ஒரு வழிகாட்டியாகவும் சிறந்த ஒரு ஒரு பக்கபலமாகவும் இருக்கக்கூடியவர் தான் எங்களுடைய சகோதரர் நிரோஷ் பிரதரோடு நாங்கள் இன்று அவருடைய சில விடயங்களை கதைத்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது, இளைஞர்களோடு நீங்கள் இணைந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அக்குரணையில் எங்களுடைய குறுகொடை மஹல்லாவில் தெரிவாக இருக்கின்றவர். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? எங்களுடைய அக்குருணை அக்குருணை குறுகொடையில் ஒரு பாரிய ஒரு மக்கள் தொகை கொண்ட ஒரு ஊர், அது அதே அதே போன்று இளைஞர்களும் அதிக அளவு இருக்கக்கூடிய ஒரு ஊர் என்ற வகையில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இவர்களுக்காக வேண்டி?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று என்னை இந்த இடத்திற்கு பிரதம அதிதியாக அழைத்தமைக்கு நான் இந்த முனவர் மஹல்லா சகோதரர்களுக்கு முதல் கண் நன்றி செலுத்துவனாக. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு தெரியும் இவர்கள் ஏழு பேர் கொண்ட ஐந்து டீம் தான் இன்று இந்த எஸ் இன்னொரு மைதானத்திலே விளையாடினார்கள். இருந்தாலும் இன்னும் பல சகோதரர்கள் குறுகுடையிலேயே இன்னும் காணக்கூடிய நல்ல விளையாடக்கூடிய சகோதரர், வாலிபால், கிரிக்கெட் போன்ற ஃபுட்பால் எல்லா துறையிலும் ஈடுபடக்கூடிய ஒரு சகோதரர்கள் இந்த முனவர் மஹல்லாவிலையும் குருகொடை ஜும்மா பள்ளி மஹல்லா மற்றும் மற்ற ஜும்மா பள்ளி மஹல்லாவுக்கு உட்பட்ட ஏழு மஹல்லாவிலும் பல வாலிபர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றனர். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்களில் என்னுடைய முயற்சியாலும் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு தெரியும் எங்களோடு இணைந்திருக்கும் ஹஜ்ஜி முஹத்தீன் அவர்களோடும் இணைந்து இன்ஷா அல்லாஹ் பிரதேச சபையினூடாக எவ்வேளையிலும் இவர்களுக்கு நான் கை கொடுப்பதற்காக விளையாட்டுக்காக எப்பொழுதும் நான் இவர்களோடு ஒன்றிணைந்து இன்ஷா அல்லாஹ் என்னுடைய முழு முயற்சினாலும் நான் இவர்களோடு ஒன்றிணைந்து இவர்களுக்காக எவ்வித உதவியும் செய்வதற்காக ஆசையுடனும் ஆர்வத்துடனும் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
விளையாட்டுக்காக கைகோர்ப்பாக இருக்கின்றோம். ஆமாம், உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் எங்களுடைய ஜும்மா பள்ளி நிர்வாக சபையினால் ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு வீரர்களை உருவாக்க வேண்டும் நோக்கில் முதியவர்களுக்கான ஒரு விளையாட்டு போட்டியை செய்து அழகான முறையில் அவர்களை கௌரவித்து அவர்களுக்கான பரிசுகளும் வழங்கி வைப்பதை நாங்கள் கண்கூடாக கண்டோம். அவர்களுக்குள்ளால் நாங்கள் ஒரு அழுத்தம் தெரிவிக்க முடியுமா? அதாவது சிறந்த எங்களுடைய நிர்வாக சபை உறுப்பினர்கள், அதே மாதிரி அவர்களோடு கைகோர்த்திருக்கக்கூடிய இன்னும் என்ன வியாபார ஜாம்பவான்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய குருகொடையில் ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு மைதானத்தை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகள் நடக்குமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் கட்டாயம். உண்மையிலே நல்ல ஒரு கேள்வியை கேட்டார் சகோதரர் பௌசர். என்னவென்று சொன்னால், நாங்கள் பலமுறையாக நாங்கள் குருகொடை ஜும்மா முஹித்தீன் ஜும்மா பள்ளி வாயில் நிர்வாகத்தோடு கலந்துரையாடி இருக்கின்றோம். அவர்களும் எங்களுக்கு ஒத்துழைத்து ஒரு மைதானத்தை எங்களுக்காக ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களில் அந்த மைதானத்தை நாங்கள் சீரமைத்து இன்ஷா அல்லாஹ் எல்லோருக்கும் இந்த குறுகொடை குறுகொடை தெல்கஸ்தல பானாகமோ போன்ற எல்லா சகோதரர்களும் இணைந்து இன்ஷா அல்லாஹ் குறுகொடை முஹித்தீன் அந்த மைதானத்தில் நாங்கள் விளையாடுவதற்காக அதை சீரமைப்பதற்காக பல கட்டங்களில் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அதில் என்னுடைய முயற்சியில் சகோதரர் ஹஜ்ஜி மொஹித்தீனை இணைத்துக் கொண்டு பிரதேச சபா உறுப்பினரை இணைத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களிலே எங்களுடைய முழு முயற்சியினால் இன்ஷா அல்லாஹ் அதை செய்வதற்கு கூட செய்வதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும். அதற்காக குறுகொடை மக்கள் எங்களுக்காக துவா செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆமா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதா வழங்குவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
நிச்சயம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா கட்டாயம் எங்கள்
இதை பார்க்கக்கூடிய வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கி உங்களோடு நேரடியாக தொடர்பு கொள்வதன் மூலமாக அதுக்குள்ள வழிவகைகளை நீங்கள் செய்து கொடுப்பீர்கள்.
நிச்சயம் நிச்சயம் வெளிநாட்டிலிருந்து தனியாகவும் பேசியிருக்கின்றார்கள் சகோதரர்கள். எங்களுடைய ஊரில் இருக்கின்ற பள்ளி நிர்வாகம் மற்றும் பல வியாபாரிகளும் என்னுடைய கதைத்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் குருகொடை பீப்பிள்ஸ் என்ற ஒரு குரூப்பை உருவாக்கியதன் காரணம் இந்த மைதானத்திற்காகத்தான் அந்த குருகொடை பீப்பிள்ஸ் என்ற இந்த குரூப் உருவாகியது. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நாங்கள் எதிர்காலத்தில் அந்த குருகொடை பீப்பிள்ஸை கொண்டும் இந்த இப்படி போன்ற வாலிபர்களை வைத்தும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அந்த மைதானத்தை சீரமைப்பதற்கான வழிமுறைகளை ஏற்பாடுகளை செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
ஏற்பாடுகள் செய்யும் இன்ஷா அல்லாஹ். ஆமாம், எங்களுடைய சகோதரரும் இது சம்பந்தமான தெளிவினை உங்களுக்கு தந்திருக்கின்றார் தந்திருக்கின்றார்கள் நினைக்கின்றோம். எனவேதான் எங்களுடைய மாணவ செல்வர்களை, எங்களுடைய யூத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். அவர்களை ஒரு சிறந்த எதிர்கால லீடர்களாக உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். அதே மாதிரி எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துறை சார்ந்தவர்கள், ஊர்களில் இருக்கக்கூடிய சிறந்த கல்விமான்கள், சிறந்த தொழில் அதிபர்கள் முன் வந்தால் இவர்களுக்கான ஒரு சிறந்த எதிர்காலத்தையும் விளையாட்டு வீரர்களை உருவாக்கி இன்டர்நேஷனல் லெவல் போகக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு எங்களுக்கு ட்ரெயின் பண்ண முடியும். ஆனால் அவர்களுக்கு பக்கபலமாக எங்களுடைய கனவந்தர்கள் தான் கட்டாயம் பின்னுக்கு இருக்க வேண்டும் என்ற வகையிலும் எனவேதான் இதில் இதில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வசலாம்.